ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு புது டிஷ்ஷோடு தான் வந்திருக்கோம். சமோசா. சமோசா விரும்பாத ஆட்கள் இல்லைங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் சமோசாவை விரும்பி சாப்பிடக்கூடியவங்க தான். அந்த சமோசாவை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், நிறையா குக்கிங் வீடியோஸ்லாம் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். சமோசா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு குயிக்காக பார்த்துடலாம் வாங்க.
மைதா 1 கிலோ எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் செய்யறதுக்கு அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அரை கிலோ வெங்காயம் எடுத்துக்கலாம். 3 தக்காளி எடுத்துக்கலாம். மசாலா எடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரத்தை வச்சுட்டு தேவையான அளவு நம்ம மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு இன்றைக்கி சமோசா செய்கிறதுக்கு 1 கிலோ எடுத்திருக்கோம். 1 கிலோ மைதா மாவை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ மைதா மாவுக்கு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி, உப்பு எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு கூட தேவைப்படுறவங்க ஒரு முட்டை கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம புரோட்டா செய்கிற மாதிரி தாங்க. மாவு எந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக சமோசா கிடைக்கும். அதனால் நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஃபைனலாக நம்ம மாவு ரெடி பண்ணிட்டோம். இந்த பதத்துக்கு எல்லாமே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விட்டு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம் வாங்க. ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு வடச்சட்டியில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம உருளைக்கிழங்கை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வாட்டரில் போட்டு வேக வைக்க போகிறோம். அதனால் ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் கொஞ்சம் குயிக்காக வேகும் அப்படிங்கிறனால தான் நம்ம கட் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க கட் பண்ணிக்கலாம், தேவைப்படாதவங்க அப்படியே போட்டு வேக வச்சுக்கலாம். வழக்கம் போல் நம்ம சாமியை கும்பிட்டு அடுப்பை பற்ற வச்சாச்சுங்க. அடுப்பு நல்லா தக தகன்னு எரிய ஆரம்பிச்சிச்சு. இந்த டயத்தில் நம்ம வடச்சட்டியை வச்சு வடச்சட்டி நல்லா ஹீட் ஆனோன்னே தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு தண்ணி நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம அடுப்பை எரிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா தண்ணி வேகமாக ஹீட் ஆகும். தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா கொதி வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையான பெரிய வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீட்ட நீட்டமாக வேண்டாம், சின்ன சின்ன பொடுசு பொடுசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் தாளிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், ஸ்டஃபிங்க்கு உள்ளே வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃபைனலாக வெங்காயமும் கட் பண்ணி முடித்தோம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. பார்க்குறதுக்கே நல்லா சாஃப்டாக வெந்துருந்துச்சு. சாஃப்டாக வந்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடித்து விட்டு நம்ம மேலே இருக்க தோலை பூராமே நீக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தோலை பூரா நீக்கி எடுத்துட்டு இதை நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கும் நல்லா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி நல்லா ஹீட்டானோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஹீட்டானோடனையும் தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் அதிகமாகவே ஆட் பண்ணுங்கள். வெங்காயம் எந்த அளவுக்கு அதிகமாக ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ஸ்டஃபிங்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சமோசா. வெங்காயத்தை நல்லா கோல்டன் கலரில் வதக்கி எடுத்துக்கலாம். அடுப்பை பார்த்தீங்கன்னா கம்மியாகவே வச்சு வதக்கிக்கலாம், இல்லாட்டி அடி பிடிச்சி போயிடும். வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாதீங்க, நல்லா எண்ணெயிலே குக் ஆகணும். இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பார்த்தீங்கன்னா நான் இப்போ சிக்கன் 65 மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மசாலா நல்லாயிருக்கும் ஸ்டஃபிங்க்கு, அதான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சிங் பண்ணிக்கலாம். மிக்சிங் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக உங்களுக்கு ஸ்டஃபிங் இந்த அளவுக்கு ரெடி ஆகிருக்கு.
அரை மணி நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா மாவு ஊறிடுச்சு. இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். உருண்டையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸாக எடுக்காதீங்க, மீடியம் தான் சைஸ் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஃபைனலாக எல்லா மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இதை சப்பாத்தி கட்டையில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சப்பாத்தி கட்டையில் வரமாவு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வரமாவு எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா சப்பாத்தி கட்டையோட ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வரமாவு ஆட் பண்ணுறோம். நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத சப்பாத்தி கட்டையில் வச்சு ஒரு தட்டு தட்டிக்கலாம். தட்டிட்டு நல்லா டிப் பண்ணிக்கலாம் மாவில். டிப் பண்ணதுக்கப்புறம் நம்ம எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸாகவே உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நிறையா சீட்டு கிடைக்கும். சீட்டும் நல்லா லென்த்தாக கிடைக்கும். ஸோ நல்லா பெருசாக உருட்டிக்கிங்க. இந்த அளவுக்கு எல்லாமே ஃபைனலாக உருட்டி எடுத்துருக்குறோம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெல்லிசாக நம்ம உருட்டி எடுத்துருக்கோம். இதை நம்ம 3 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா சமோசா மீடியமான சைஸுக்கு கிடைக்கும். கொஞ்சம் பெரிய சைஸுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க 2 சீட்டாக கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுக்கிறோமோ சாஃப்டாக இருந்தால் தான் சமோசாவும் நல்லா கிறிஸ்பியாக வரும். ஸோ மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. சீட்டை ஃபைனலாக நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நான் சீட்டை கட் பண்ணியிருக்கேன். சமோசா ஓட்டுறதுக்கு நம்ம மைதா பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
ஒரு சீட்டை எடுத்துக்கலாம். சீட்டை எடுத்துகிட்டு நம்ம கோன் மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். நான் எப்படி எந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு பண்ணதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஸ்டஃபிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு நம்ம ஸ்டஃபிங் வச்சுட்டு மைதாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை பேஸ்ட் எடுத்து தடவிக்கலாம். தடவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணால் தான் எண்ணெயில் நம்ம பொரிக்கிறப்ப பிஞ்சிட்டு வராமல் இருக்கும். நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாமே க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைனலாக நம்ம எல்லா சமோசாவையும் ரெடி பண்ணிட்டோம். இந்த ரெடி பண்ண சமோசா எல்லாமே எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு வடச்சட்டி எடுத்துக்கலாம். வடச்சட்டி நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க சமோசாவை எடுத்து பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டஃப் பண்ண சமோசாவை உள்ளே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பில் தீ அதிகமாக வைக்காதீங்க, கம்மியாகவே வச்சுக்கலாம். ஏன்னா சமோசா பார்த்தீங்கன்னா மேலே ப்ரௌன் கலரில் இருக்கும், உள்ளே வெந்திருக்காது. அதனால தான் சொல்கிறேன். சமோசாவை ஒரே சைடு விட்டுறாதீங்க, ரெண்டு சைடும் பெரட்டி விடுங்க. அப்போ தான் நல்லா வேகும். ஃபைனலாக நம்மளுக்கு சமோசா நல்லா ப்ரௌன் கலரில் ரெடியாகி வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சமோசா நல்லா அமேசிங்காக இருக்குது. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம அடர்ந்த காட்டு பகுதியில் சமைக்கிறதுனால நம்ம அடுப்பை மணலோ அல்லது நீரை கொண்டு அணைச்சிடலாம். ஏன்னா காட்டு தீ பரவுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. சமோசா வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆனியன்லாம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக சமோசா ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றலாமா? சாப்பிட்றலாம்.
செம்ம டேஸ்ட்.
சரியா கேட்கல.
செம்ம டேஸ்ட்.
என்னது?
சமோசா.
வெட்டி வெட்டி ஒரே வேலை சாப்பிட்டேன் போல. இன்னைக்கு வழக்கம் போல வினோத்குமார் தான் பொறுமையா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
போட்டுறேன். பொறு பொறு.
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பையன்.
ஏண்டா செய்யறேன் செய்யறேன் புள்ளத்தையும் சாப்பிட்டியாடா?
எடுத்துடலாம்.
இதுல அடுத்த சமோசாவா?
ம் ம்.
உள்ள போயிடுச்சா? இன்னைக்கு என்ன சைலண்ட் கில்லர் ஆயிட்டீங்க?
இது எப்படி இருக்கா?
சமோசா வெறித்தமாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. Cooking 360 support பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Cooking 360க்கு சப்போர்ட் பண்ணுங்க. Cooking 360க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Cooking 360 subscribe பண்ணுங்க.